2016 16வது இடப்பெயர்ச்சி நேர வரைவில் காட்டப்பட்டுள்ள இரு நேர்கோடுகள் நேரம் t சமன் 0 ஓய்விலிருந்து புறப்பட்டு நேர் எக்ஸ் திசை வழியே இயங்கும் ஏ, பி என்னும் இரு பொருட்களின் இயக்கங்களை வகை குறிக்கின்றன. பொருட்களின் இயக்கங்கள் பற்றிய பின்வரும் கூற்றுக்களில் உண்மையானது. முதலாவது, இப்போ இது இடப்பெயர்ச்சி நேர வரைவு. சரி, எங்களுக்கு தெரியும் இடப்பெயர்ச்சி நேர வரைவுற படித்திறன் என்னது தரும்? Delta T over delta T. ஆக இது தூரத்திங்கள் நேரம், அப்போ வேகம், வேகத்திற அளவு வேகத்தை தரும். சரி, இங்கே படித்திறன் ரெண்டுமே சீரான படித்திறன்கள். ஆகவே சீரான படித்திறன் என்றால் இங்கே ஆர்முடுகள், இங்கே ரெண்டு கிராஃபுக்கும் ஆர்முடுகளே காணப்படாது. பொருள் ஏ ஆனது பொருள் பியிலும் பார்க்க மிக நீண்ட நேரத்துக்கு சென்றுள்ளது. அப்படி இல்லை, எங்களுக்கு ஒரே நேரத்தில் தான் இந்த டைம் கேப் தந்திருக்காங்க. அதாவது பூஜ்ஜியத்தில் தொடங்கி ரெண்டுமே டி நோட்டுங்கிற நேரம் வரைக்குமான கிராஃப் தான் தரப்பட்டிருக்கு. ஆக முதலாவது கூற்று வெளிப்படையாக பிழையானது. இரண்டாவது, டி சமன் டி நோட்டாக இருக்கும்போது பொருள் பி ஆனது பொருள் ஏயிலும் பார்க்க கூடுதலான இடப்பெயர்ச்சியை செய்துள்ளது. எங்களுக்கு தெரியும், பாருங்கள் இந்த கிராஃபில் பி வந்துட்டு செஞ்ச இடப்பெயர்ச்சி ஏற்கனவே ஒரு இடம்பெயர்ந்த தானத்தில் இருந்து ஒரு சின்ன தூரம் தான் இடம்பெயர்ந்துக்கிறார். இதே இது ஏ வந்துட்டு செஞ்ச இடப்பெயர்ச்சி பாருங்கள், பூஜ்ஜிய தானத்திலிருந்து இவ்வளோ இடப்பெயர்ச்சி செஞ்சுக்கிறார். ஆகவே இது ஏட வந்துட்டு இடப்பெயர்ச்சி, இது பீட இடப்பெயர்ச்சி. ஆகவே ஏட தான் இடப்பெயர்ச்சி கூடுது. ரெண்டாவது கூற்றும் பிழையானது. பொருள் ஏ ஆனது பொருள் பியிலும் பார்க்க கூடுதலான வேகத்தை கொண்டுள்ளது. இது உண்மையா பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் வேகத்தை ஒப்புறதுக்கு இங்கே படித்திறன் பார்க்கணும். படித்திறன் சீரானது. அது ஏட படித்திறன் வந்துட்டு பாருங்கள் கோணம் பெருசாக காணப்படுது. இதே இது பீட கோணத்தை பாருங்கள், சிறிய கோணம். இந்த டீட்டாவை விட இந்த டீட்டா சிறியது. ஆகவே எம்பி வந்துட்டு சிறியது. ஆகவே விஏ ஏ இந்த வேகம்தான் பெரிது பி இந்த வேகத்திலும். ஆக மூன்றாவது கூற்று சரி. அப்போ அதுதான் ஆன்சர். பொருள் ஏ ஆனது பொருள் பியிலும் பார்க்க கூடுதலான ஆர்முடுகளை கொண்டுள்ளது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சீரான வேகத்தை காட்டுற கிராஃப்கள் ரெண்டுமே சீரான வேகம் என்ற ஆர்முடுகள் ரெண்டுக்குமே பூஜ்ஜியம். ஆகவே ஏ சமன் பூஜ்ஜியம். இந்த கூற்று பிழை. இரு நேர்கோடுகளும் ஒன்றையொன்று குறுக்கிடும் புள்ளியில் இரு பொருட்களும் ஒரே வேகத்தை கொண்டுள்ளன. பார்ப்போம், ரெண்டும் வந்துட்டு க்ராஸ் பண்ணுற அந்த புள்ளியில் பாருங்கள், இந்த இதில் படித்திறன் முழுவதுமே சீரான படித்திறன். ஆகவே எங்களுக்கு தெரியும் எப்பயுமே ஏட படித்திறன் பியை விட கூட தான் இருக்கும். இந்த புள்ளி எடுத்து பார்ப்போம். ஏட வந்துட்டு பாருங்கள், அப்போ என்ன கோணம்னு, அதாவது டெல்டா ஒய், இது டெல்டா எக்ஸ். ஆகவே இந்த முக்கோணம் இது டீட்டா. இதே இது பிடே பாருங்க, அப்போ இதே புள்ளியில் இங்கே டெல்டா ஒய், இங்கே டெல்டா எக்ஸ், இந்த கோணம். ஆகவே ரெண்டு கோணமும் இதில் பீட கோணம் வந்துட்டு என்ன சிறியது. ஆக டீட்டா பி சிறியது டீட்டா ஏயை விட. ஆக ஒரே வேகத்தை கொண்டிருக்குமா? கொண்டிருக்காது. ஆகவே ஐந்தாவது கூற்றும் பிழையானது.
2017-22 ஒரு வீதியின் மூன்று சமாந்தரமான நேர் ஒழுங்கைகள் வழியே செல்லும் 1, 2, 3 என்னும் மூன்று மோட்டார் கார்களின் நேரம் t சமன் 0விலும் நேரம் t சமன் நோட்டிலும் t நோட்டிலும் உள்ள அமைவுகள் ஒரு ஏயிலும் அவற்றின் ஒத்த வேக நேர வரைவுகள் ஒரு பியிலும் காட்டப்பட்டுள்ளன. ஒரு ஏயில் காட்டப்பட்டுள்ள நிலைமை வரைவுகளில் உள்ள பரப்பளவுகள் எண் நிபந்தனைகளை திருப்தியாக்கும் போது மாத்திரம் நடைபெற்றிருக்கலாம். பாருங்க, இதில் தந்திருக்காங்க ரெண்டுமே ஒரே நேரத்தில் தொடங்கி ஒரே நேரத்தில் முடிவடையுது. ஆகவே நேரம் சமனாக காணப்படுது. அதே போல் மூன்றுமே வந்துட்டு ஒரே அளவான தூரத்தை தான் கடக்கின்றது. வேகம் வேறு வேறாக காணப்பட்டால் அதுக்கு நிபந்தனை எப்படி இருந்தால் இந்த நிலைமை சாத்தியமாகும். இப்போ ஏபிசி இந்த காரை வரைவுகளை காட்டிக்காங்க பாருங்கள். இங்கே ஒரே நேரத்தில் ஒரே தூரத்தை கடக்காங்க, வெவ்வேறு வேகங்கள் என்றாலும் எங்களுக்கு இந்த கிராஃபில் இறுதியாக 1, 2, 3 தரப்பட்ட கிராஃப்கள் எக்ஸ் அச்சோடு அடைக்கிற இந்த விடி கிராஃபில் பரப்பானது சமனாக அமைஞ்சால் சரி. ஆகவே உதாரணத்துக்கு பார்ப்போம். இந்த முதலாவது கிராஃப் வந்துட்டு மூன்று வகையான பரப்புகளை உள்ளடக்கி, இந்த மூன்று முக்கோணம் முக்கோணம் ஒரு பல்கோணம் மாதிரி இப்படி. அப்போ இப்படி இதுகள், அப்போ இந்த சிஇ அடைக்கிற பரப்பு, இந்த ஏஜி கோடு அடைக்கிற பரப்பு, இந்த பிஎஃப் கோடு அடைக்கிற பரப்பு, எல்லா பரப்புகளும் சமனாக இருக்கணும். அப்படி இருந்தன்னா நிபந்தனை சரி. இங்கே எங்களுக்கு தந்திருக்காங்க ஒவ்வொரு முக்கோணங்களை ஒப்பிட்டு, அதாவது இந்த இந்த முக்கோணங்கள், இந்த இந்த முக்கோணங்கள், இது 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 இது, இந்த முக்கோணங்களை ஒப்பிட்டு எப்படி எப்படி தொடர்பு சமனாக இருந்தால் இது இந்த சமநிலை, இந்த நிலைமை சாத்தியம், அதான் கேள்வி. இப்போ பாருங்கள், இதுக்கு நாங்கள் உங்களுக்கு வழங்குறதுக்காக வேண்டி நான் இதை எக்ஸ் என்றும் இதை ஒய் என்றும் போடுறேன். சரி, இதை எம் என்றும் இதை என் என்றும் எடுக்கன், இது வந்துட்டு ஜெட். ஆக இங்கே வந்துட்டு மொத்தமாக உதாரணமாக முதலாவது கிராஃப் எடுப்போம். முதலாவது கிராஃப் எது? சிஇ என்ற கிராஃப். சிஇ என்ற கிராஃப் வந்துட்டு அடைக்கிற பரப்பு Z plus N plus M. BF graph அடைக்கிற பரப்பு இந்த அறிக்கை Y plus Z plus Y plus N. அதே மாதிரி மூன்றாவது கிராஃப் ஏஜி கிராஃப் அடைக்கிற பரப்பு Z plus X plus Y. எங்களுக்கு தெரியும் இது எல்லாத்துலேயுமே Z சமன் அறிக்கை. ஆக இதில் நாங்கள் நியமமாக எடுப்போம், இந்த கிராஃப் எடுப்போம். மற்ற கிராஃப் தானே ஏத்தம் இறக்கமாக இருக்கு. இந்த கிராஃபை நாங்கள் பொதுவாக எடுத்தோம்னா இந்த கிராஃபில் பரப்புக்கு சமனாக மற்ற ரெண்டு கிராஃபும் வந்தால் சரி தானே. ஆக இந்த கிராஃபுங்கிற பரப்பு என்ன? இதான் Z plus Y plus N. இப்போ இதில் இப்போ இந்த கிராஃபை போல பரப்பு இதுக்கு வரணுமுண்டா இதில் என்னென்னு வந்திருக்கு சரி. ஆனால் அப்போ YM வந்துட்டு எப்படி இருக்கணும்? YM சமனாக இருக்கணும். அதே போல் இப்போ மற்றதை பார்ப்போம். இதில் பாருங்கள், இந்த ரெண்டு கிராஃபையும் ஒப்பிட்டோம்டா ஒய் ஒய் வந்திருக்கு, ஆக அது வெட்டுப்பட்டுரும். ஆகவே எக்ஸும் என்னும் இப்போ பேலன்ஸாக சமனாயினா இப்போ எல்லா கிராஃபுமே ஒன்று கொண்டு சமன். ஆகவே என் சமன் எக்ஸ் என்று வரணும். ஆக என் சமன் எக்ஸ் என்று சொல்கிறது எது? இந்த ஒப்போசிட்டாக இருக்கிறது பாருங்கள். இந்த ஒப்போசிட் ஆகிக்கிற இந்த ரெண்டு கிராஃப், அதாவது ஏபிடியும் டிஎஃப்ஜியும், ஏபிடி டிஎஃப்ஜி, ஏபிடி டிஎஃப்ஜி, இது டிஇஜி. ஆகவே டிஎஃப்ஜின்னு காட்டுறது இந்த கிராஃப். அந்த கிராஃப் மட்டும் தான் காட்டப்படுது. அடுத்த முக்கோணத்தை பாருங்க. அப்போ பிசிடி, பிசிடியும் அடுத்த டிஇஎஃப்பும். ஆக இது ரெண்டும் சமனாய்க்கணும். அப்போ இந்த எந்த கிராஃப் ரெண்டு சமனாய்க்கணும்னா ரெண்டாவது ஆன்சர் தான் சரியானது. அன்னம் தெளிவாக ஈஸியாக சொல்கிறேன்டா. இந்த ஜெட் பரப்புங்கிறது மூன்று கிராஃபுக்கும் சமனானது, வழங்க பொதுவானது. அப்போ இங்கே இருக்கிற இந்த நாலு முக்கோணங்களோட பரப்புகள் ஒன்று கொண்டு சமனாகினா சரி. இதில் எது ரெண்டு ரெண்டு சமனானா போதும், எல்லாமே ஒன்று கொண்டு சமனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு மட்டும் சமனாக இருக்கலாம். ரெண்டு சோடி, அதாவது ஒரு சோடிகள் ரெண்டு சோடிகள் மாத்திரம் தனித்தனியாக சமனாக இருந்தால் போதும். அப்படின்னா இதை பாருங்கள், இதில் எக்ஸ் இதுண்டா இதுவும் எக்ஸாக இருந்து, இது ஒய்ண்டா இதுவும் ஒய்யாக இருந்தால் பாருங்க. அப்போ இப்போ எந்த கிராஃப் எடுத்தாலும் எங்களுக்கு Z plus X plus Y number பாருங்கள், ஒப்போசிட்டாக சமனாக இருந்துக்கிண்டா. இப்போ ஜெட்டுன்னு எடுத்தால் இந்த பிஎஃப் கிராஃப் எடுப்போம், Z plus X plus Y. இதே இது இந்த பெரிய முக்கோணி ஏஜி இந்த கிராஃப் எடுப்போம், என்னென்னு வரும்? X plus Y plus Z. இதே இது சிஇ கிராஃப் எடுப்போம், Z plus X plus Y. இதே இது நாங்கள் மாறி இது ரெண்டும் சமனாக இருக்கணும்னு எடுத்தோம்டா, அதாவது இந்த முக்கோணிகளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் சமனாக கொண்டு எடுத்தோம்னா இது சரி வராது, அப்படி வரவே வராது. ஆகவே ஏன் அந்த தொடர்புபடுத்தி உங்களுக்கு வழங்கப்படுத்துன்னு உங்களுக்கு வழங்கியிருக்கும். நீங்கள் வேறு ஒப்போசிட்டாக இருக்கிறது சமனாக இருக்கும்னு எடுத்தீங்கன்னா இங்கே பிழை. இப்போ இதுவும் இதுவும் எக்ஸாக இருக்கும்னு எடுத்தீங்கன்னா இந்த ஆன்சர் பிழை. வழங்குதா? இதுக்கு நீங்கள் எப்படி செய்யணும்டா, இந்த பரப்புகளை தனித்தனியாக போட்டு ஒரு பெருமானத்தை நியமம் எடுத்து அதன் சார்பாக எல்லாத்தையும் சமப்படுத்த போனீங்கன்னா சரி. இதுக்கு நாங்கள் இப்படி யோசிச்சோம்டா, உதாரணமாக பிஎஃப்ங்கிறது ஒரு ரெண்டுக்குமே இப்போ அதாவது ஏஜி வந்துட்டு மேலே எழும்பி காணப்படுது, சிஜி இங்கால மூளை மேலே எழும்பி காணப்படும். இப்போ ரெண்டுக்கு மட்டமாக நாங்கள் பிஎஃப் எடுத்தோம்டா இந்த எல்லா முக்கோணங்களும் பிஎஃப்ல கனவளவை ஃபில் பண்ணுற மாதிரி வந்தால் சரிதானே. இப்போ பார்ப்போம், எங்களுக்கு விளங்குது. இப்போ பிஎஃப்ட இந்த பரப்புக்கு இந்த ஏஜிங்கிற முக்கோணி வரணுமாமுண்டா நாங்கள் என்ன செய்யலாம், இந்த ஏஜியோட வெளியில இருக்கிற இந்த துண்டு அவ்வளோத்தையும் வெட்டி எடுத்து இதை ஃபில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது பிஎஃப்ல பரப்புக்கு சமனாக வந்துருமா இல்லையா? ஆகவே இந்த துண்டு எடுத்து வெட்டி எடுத்து இதுக்குள்ளே போடுறா அப்போ இந்த பரப்பு ரெண்டும் சமனாய்க்கணும். இப்போ அடுத்த சிஇ எடுப்போம். சிஇ எடுத்தோம்டா சிஇ வந்துட்டு எப்படி இங்கே இருக்கு, இதில் பிஎஃப் வந்துட்டு இந்த இருக்கு. அப்போ இந்த துண்டை மட்டும் நாங்கள் வெட்டி எடுத்து இதை ஃபில் பண்ணினோம்டா சரியாக பொருந்திக்கிண்டா அப்போ என்ன செஞ்சிடும், பிஎஃப்ல பரப்புக்கு சமனாக வந்துருமா இல்லையா சிஇ. ஆகவே அதை வச்சும் சரி நாங்கள் எடுக்கலாம். இந்த ரெண்டு பரப்பும் கட்டாயம் எப்படி இருக்கணும், சமனாக காணப்படணும். அதே மாதிரி இந்த ரெண்டு பரப்பும் எப்படி இருக்கணும், சமனாக காணப்படணும். இப்படின்னு நாங்கள் எடுக்கலும். 2018 16வது, 2 கிலோகிராம் திணிவுள்ள ஒரு குற்றி ஒரு கிடை மேற்பரப்பு வழியே தள்ளப்படுகின்றது. நேரம் டீயுடன் குற்றியின் இடப்பெயர்ச்சி எக்ஸின் மாறலை உருவில் காட்டப்பட்டுள்ளது. இதில் 0வை விட டி ஆனது 0க்கும் 2 சென்டிமீட்டருக்கும் இடையில், 2க்கும் 4க்கும் இடையில், 4க்கும் 5க்கும் இடையில் ஆகிய நேர ஆயிடைகள் ஒவ்வொன்றின் போதும் குற்றி மீது அதன் இயக்க திசையில் தாக்கும் விலையுள் விசை F இன் பெருமானங்கள் மாறாமல் இருக்கின்றன. பின்வருவனவற்றில் எது ஒவ்வொரு நேர ஆயிடைகளிலும் F இன் பருமனை சரியாக வகை குறிக்கின்றது? ரைட், இங்கே பார்ப்போம். அப்போ எஃப்ன்னு வந்துட்டு பருமன்களை கேட்காங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும். இப்போ எங்களுக்கு தெரியும் XT கிராஃப்ண்டா என்ன? தூர நேர வரைவு. தூர நேர வரைவுல வந்துட்டு படித்திறன் என்னது தரும்? வேகத்தை தரும். ஆகவே நாங்கள் இதில் படித்திறனை வச்சு கொண்டு நாங்கள் ஆர்முடுகளை காணையிலுமா? காணையலாம். இப்போ எங்களுக்கு எஃப்இன் பருமனை காண சொல்லி கேட்காங்க. எஃப் சமன் எங்களுக்கு என்ன தெரியும்? MA. திணிவு தந்திருக்காங்க 2 கிலோகிராம். ஆகவே இந்த இயக்கத்தின் ஆறுமுடுகளை கண்டோம்டா எங்களுக்கு எஃப் விசை வழங்கும். ரைட், அப்போ ஆறுமுடுகள் என்னென்று வழங்கணும். முதலாவது இந்த 0 to 2 2 centimetre இந்த கெப்பில் பாருங்கள், இது சீரான வேகம், அதாவது படித்திறன் வந்துட்டு மாறலை என்ன. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் ஆறுமுடுகள் நிச்சயமாக பூஜ்ஜியம். ஆகவே விசை பூஜ்ஜியம். அதை தர விட முதல் மூன்று. இதே மாதிரி தான் நாலாவது இருந்து அஞ்சாவது செகண்ட் இந்த சின்ன பீரியட் இதுக்குள்ளேயும் சீரான நேர்கோடு பாருங்கள். அப்போ இதுக்குள்ளேயும் வந்துட்டு ஆறுமுடுகள் என்ன? ஏ சமன் பூஜ்ஜியம். அப்போ இந்த கேப்பில் ஆறுமுடுகள் ஏ சமன் பூஜ்ஜியம்ன்றா இதுலேயும் செய்கிற பெருமானம் என்ன? பூஜ்ஜியம். ஆகவே இந்த மூன்று ஆன்சரும் நாலு ஆன்சரும் சரி. ஆகவே நாங்கள் நாலாவதும் ஐந்தாவதும் ஆன்சர் வராது. இப்போ பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் நடுவில் இது ஆறுமுடுகளுடனான இயக்கம், வேகம் மாறுது எங்களுக்கு. அப்போ ஆறுமுடுகளை காணணும்னா என்ன தேவை? டெல்டா we over D தேவை. டெல்டா வின்னா வந்துட்டு என்ன? இறுதி வேகம் V2 minus ஆரம்ப வேகம் V1 கீழ் எடுத்த நேரம் டி. ஆகவே எங்களுக்கு 2 தொடக்கம் 4 இந்த கெப்புக்குள்ள டைம் கெப் தெரியும் எத்தனை? 4 - 2 2 செகண்ட். ஆகவே V2வையும் V1ஐயும் நாங்கள் கண்டோம்னா சரி. இங்கே V2 V1 காண்றதுக்கு இது வளைந்த ஒரு பரப்பு என்ன எங்களுக்கு தெரியும். இறுதியாக இந்த 0 to 2 வரைக்கும் உள்ள சீரான அந்த வேகத்தின் முடிவுல தான் இந்த கிராஃப் ஸ்டார்ட் ஆகிறதால இதர முடிவுல என்ன, அப்போ சீரான இது வந்துட்டு என்ன படித்திறனை கொண்டுச்சோ அதே படித்திறன் தான் இதில் ஆரம்ப படித்திறன். ஆகவே ஆரம்ப வேகம் எங்களுக்கு காணேலும் இந்த ஆரம்பமாக 0 to 2 centimetre வரைக்கும் இருக்கிற சீரான வேகம் தான் ஆரம்ப வேகம்.
அடுத்தது இறுதி வேகம் எங்களுக்கு காணையிலும் இந்த 4 செகண்ட் இருந்து 5 செகண்ட் வரையான இந்த நேர்கோடிக்கு தானே இதோடு, அதாவது அந்த நேர்கோட்டில் இருக்கிற இறுதியாக இருக்கிற படித்திறனும் இந்த வளைவின் கோடு இந்த இறுதி படித்திறனும் ஒன்று, ஒரே புள்ளி. ஆகவே நாங்கள் இதில் இறுதி வேகத்தை நாங்கள் இந்த 4 தொடக்கம் 5 சென்டிமீட்டர் உள்ள மாறான வேகம் இந்த V2 மூலமாக கண்டுகொள்ளலாம். ஆக இதன்படி நாங்கள் கண்டோமுண்டா இதில் பார்ப்போம். இதில் படித்திறன் என்ன, அதாவது இதில் டெல்டா வை வந்துட்டு 1. ஆகவே இங்கே வேகத்தை கண்டோம்டா என்ன படித்திறனை காணணும். படித்திறன் இங்கே என்ன, வை ஆள்கூறுகளின் வித்தியாசம் 1 கீழ் எக்ஸ் ஆள்கூறுகளின் வித்தியாசம் 2. ஆகவே 0.5. ஆகவே V2 0.5 V1. அப்போ V2 வந்துட்டு என்ன வரும் பாருங்கள், 1 செகண்ட். ஆகவே கீழே கொண்டு வரும். மேலுக்கு வை ஆள்கூறுகளின் வித்தியாசம் எத்தனை வரும், 2 2 கேட்பேன். ஆகவே 2 2. ஆகவே 2 மைனஸ் 0.5 எத்தனை, 1.5 கீழ் 2. இதை பிரிச்சேன்டா 0.75 MS minus 2 ஆர்முடுகள். ஆக ஆர்முடுகளை கண்டுட்டோம். இப்போ விசையை தானே கேட்காங்க. அப்போ F சமன் MA படி M வந்துட்டு 2 தர 0.75. அப்போ எத்தனை, 1.5 நியூட்டன். ஆக 1.5 நியூட்டன் என்று வார ஆன்சர் எத்தனாவது, ரெண்டாவது ஆன்சர் தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஆனால் இது அழகான கேள்வி. இவங்க ஒரே ஒரு கேள்வி மிஸ்டேக் கொண்டு விட்டுட்டாங்க. விலையில் விசை எஃப்இன் பெருமானங்கள் மாறாமல் இருக்கின்றன என்ற தரவு தந்துட்டாங்க. இங்கே எஃப் வந்துட்டு மாறாமல் இருக்குதா? இல்லை. முதல்ல எஃப்ங்கிற விசையே தாக்கல. முதலுக்கும் கடைசிக்கும் கிராஃபில் துண்டுல, நடு கிராஃபில் துண்டுல மட்டும்தான் எஃப், அதாவது ஆறுமுடுகளுடனான இயக்கம். ஆனால் இந்த வசனம் பிழைங்கிறதால இந்த கேள்விக்கு இந்த வருஷம் ஓல் ஆன்சர் கொடுத்தாங்க. ஆனால் உண்மையிலே இந்த வசனம் இல்லாவிட்டிருந்தால் இது நல்ல அழகான கேள்வி. ஆன்சர் ரெண்டாவது வந்திருக்கும். ஒரு வீதிக்கு அருகில் உள்ள விளக்கு கம்பம் ஒன்று சார்பாக இரு மோட்டார் கார்களின் இயக்கங்களின் இடப்பெயர்ச்சி நேர வரைவுகள் உருவில் காட்டப்பட்டுள்ளன. விளக்கு கம்பத்திற்கு வலது திசையில் இடப்பெயர்ச்சி நேரென கொள்க. வரைவுகளில் குறிக்கப்பட்டுள்ள PQR என்னும் புள்ளிகள் தொடர்பாக மோட்டார் கார்களின் இயக்கம் பற்றி மாணவன் ஒருவனால் பின்வரும் கூற்றுக்கள் முன்வைக்கப்பட்டன. முதலாவது, அப்போ கூற்றுக்களை பார்க்குறதுக்கு முதல் இப்போ பார்ப்போம். விளக்கு கம்பம் ஒன்று காணப்படுது. சரி, இதை நாங்கள் விளக்கு கம்பமாக எடுத்தோம்னா இந்த விளக்கு கம்பத்துக்கு வலது புறமாக உள்ள பகுதியை நேரிடப்பெயர்ச்சி பகுதி, இது மறை இடப்பெயர்ச்சி என்று எடுப்போம். சரி, அவங்க அப்படி தான் எடுக்க சொல்லிக்கிற. இப்போ பார்ப்போம். இதில் இடப்பெயர்ச்சி நேர வரைவுல நேர் திசையில் கார் 2 காணப்படுது பாருங்கள். கார் 2 நேர் திசையில் ஒரு கூடிய இடப்பெயர்ச்சியில் காணப்பட்டு அந்த கார் என்ன செய்யுது, எதிர் திசையை நோக்கி அந்த இடப்பெயர்ச்சி குறைக்கப்பட்டு பூச்சிய இடப்பெயர்ச்சியை ஆர் என்ற புள்ளியில் அடைந்து அதுக்கு பின்னர் மீண்டும் இயங்கி ஒரு மறை இடப்பெயர்ச்சியில் முடிவடையுது. இதே இது கார் ஒன்றானது, அப்போ இது கார் இரண்டு. கார் ஒன்றானது மறை இடப்பெயர்ச்சியில இருந்து தொடங்கி, ஆகவே ஒரு பெரிய ஒரு மறை இடப்பெயர்ச்சியிலிருந்து தொடங்கி அது நேர தாண்டி முதலிருந்த கார் இடப்பெயர்ச்சியை விட அதிக நேர் இடப்பெயர்ச்சியில் காணப்படுது. ஆக இது கார் ஒன்று. இப்போ எங்களுக்கு தெரியும் இந்த ரெண்டு காரும் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒன்றை ஒன்று சந்திக்கும் உண்டு. சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம். முதலாவது பி தொடர்பாக. அப்போ பி இந்த பிங்கிற புள்ளி தொடர்பாக சொல்கிறாங்க. எங்களுக்கு தெரியும் இடப்பெயர்ச்சி பியில் வந்துட்டு என்ன செய்யுது, பூஜ்ஜியமாகுது. ஆனால் க்ராஸ் பண்ணுதா? இன்னும் ஆறுங்கிற இது ஆறு வந்துட்டு ஆறும், அதாவது கார் ஒன்றும் ரெண்டும் க்ராஸ் பண்ணுது எங்கே? இந்த கியூங்கிற புள்ளியில். ஆக இந்த புள்ளி தான் வந்துட்டு ரெண்டு காரும் சந்திக்கிற புள்ளியாக இருக்கும், சந்திக்கிற இடப்பெயர்ச்சி தூரமாகவும் காணப்படும். ஆக இதில் பிங்கிற புள்ளி என்னது சொல்லுதுண்டா, இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியமாகிற புள்ளிண்டா கம்பத்தை, அதாவது விளக்கு கம்பத்தை அடையிற புள்ளி தான் பி. கார் ஒன்றானது விளக்கு கம்பத்தை அடையும் புள்ளி தான் பி. ரைட். ஆகவே இப்போ பி தொடர்பாக என்ன சொல்லிக்காங்க, இடப்பக்கத்திலிருந்து வரும் கார் ஒன்றானது கார் ரெண்டை கடக்கின்றது இல்லை, கடக்கின்ற புள்ளி வந்துட்டு என்ன, கியூங்கிற புள்ளி. இரண்டாவது கூற்றை பார்ப்போம். கியூ தொடர்பாக, அப்போ கியூ சார்பாக சொல்கிறாங்க, விளக்கு கம்பத்தை நோக்கி நகர்கின்ற இரு கார்களும் ஒன்றை ஒன்று கடக்குகின்றன. எங்களுக்கு கியூல கார் ரெண்டுமே கடக்குது, அது ஷுவர், அது உண்மை. ரைட். ஆனால் இங்க இரண்டுமே நோக்கி நகருகின்ற இரு கார்களான்னு கேட்டா இல்லை. ஏனென்றா எங்களுக்கு தெரியும் கார் ஒன்றானது நேரத்தோட, இப்போ நேரம் கூட கூட கார் ஒன்றின் இடப்பெயர்ச்சி என்ன செய்யுது, பூச்சி இடப்பெயர்ச்சி அடைந்து, அதாவது விளக்கு கம்பத்தை கிராஸ் பண்ணி விளக்கு கம்பத்திலேருந்து இப்போ விலகி நகருது. ஆகவே கார் ஒன்றானது இந்த தூரத்துக்கு பின்னால விளக்கு கம்பத்தை விலக்கி நகர்ற இந்த ஏரியா தான் இது. ஆனால் கார் ரெண்டானது இன்னும் விளக்கு கம்பத்தை அடையலை, அப்போ விளக்கு கம்பத்தை நோக்கி நகர்கின்றது. ஆக இதில் கார் ரெண்டானது விளக்கு கம்பத்தை நோக்கி நகரும். அப்போ என்னண்டா இதில் பார்ப்போம், கார் ரெண்டானது விளக்கு கம்பத்தை நோக்கி நகரும், அதாவது இப்போ இந்த டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஆனால் கார் ரெண்டு விளக்கு கம்பத்தை நோக்கி நகர்ந்து விட்டது. கார் ஒன்றானது விளக்கு கம்பத்தை நோக்கி நகர்ந்து, ஆகவே மீட் பண்ணுற புள்ளி எங்கண்டா இந்த புள்ளி, இதான் கியூங்கிற புள்ளி. ரைட், படத்தில் நாங்கள் குறிக்க போனோம். ஆகவே இந்த கூற்று அதில் ரெண்டாவது பார்ட் சரி, ஆனால் நோக்கி நகர்கின்றங்கிறத வச்சு இந்த கூற்று பிழையானது. அடுத்தது ஆர் தொடர்பாக எங்களுக்கு தெரியும் ஆறுங்கிறது என்ன, கார் ரெண்டானது விளக்கு கம்பத்தை நகர்கின்ற தானம். ஆகவே வலப்பக்கத்திலிருந்து வரும் கார் ரெண்டு, வலப்பக்கத்துலேருந்து தானே கார் வந்துட்டு பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுது. சரி, அப்போ வலப்பக்கத்துலேருந்து வரும் கார் விளக்கு கம்பத்தை கடக்கிற புள்ளி தான் என்ன? ஆர் என்ற புள்ளி. சரி, அப்போ இந்த கிராஃபை வச்சு நாங்கள் அந்த சந்தர்ப்பம், அந்த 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 கார இயக்கம் எப்படி நடக்குதுங்கிறத நாங்கள் விளக்கக்கூடிய மாதிரி, விளங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். சரி, ஆகவே இதுக்கு ஆன்சர் வந்துட்டு சி மாத்திரம் உண்மையானது, ரெண்டாவது ஆன்சர். கேள்வி 2021ஆம் ஆண்டு ஒரு பொருளின் இயக்கத்திற்கான இடப்பெயர்ச்சி நேர வரைவு உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதனை ஒத்த வேக நேர வரைவை மிகச்சிறந்த விதத்தில் வகை குறிப்பது. இந்த வரைவுக்கு ஏற்கனவே நாங்கள் விடி கிராஃபை எஸ்டி கிராஃப்ன்ட்டு இந்த ஆன்சரை நாங்கள் எடுத்தோம். இப்போ ஆன்சரை கேள்வியாக கேட்காங்க. இதான் பாஸ் பேப்பரில் செய்கிறது நன்மை பார்த்தீங்களா? இப்போ பாஸ் பேப்பரில் ஒன்று கேள்வியாக கேட்டு ஆன்சர் கேட்டதை ஆன்சரை இப்போ கேள்வியாக கேட்காங்க. அப்போ மாறி இப்படி தான் மாறி மாறி வர. சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம். எஸ்டி கிராஃபில் இந்த பகுதியை மூன்று துண்டுகளாக உடைக்கலும் எங்களுக்கு. ஒன்று கிராஃப், வளைவான கிராஃப் முதலாவது துண்டு, மூணாவது துண்டு, நடுத்துண்டு வந்துட்டு சீரான, அதாவது ஃப்ளட்டானது, எக்ஸ் அச்சுக்கு சமாந்தரமான ஒரு துண்டு. இதில் எங்களுக்கு தெரியும் எஸ்டி கிராஃப் தரப்பட்டிக்கு எஸ்டி கிராஃபில் படித்திறன் என்னத்தை தரும்? வேகத்தை தரும். ஆகவே படித்திறன் திசை வேகத்தின் திசையை தரும், படித்திறன் பருமன் வேகத்தை தரும். இப்போ பார்ப்போம், முதலாவது துண்டை நாங்கள் எடுப்போம். முதலாவது துண்டில் பாருங்க, இந்த படித்திறன் என்ன நடக்குது? படிப்படியாக குறைந்து கொண்டு போகுது, குறைந்து பூஜ்ஜியத்துக்கு இறுதியாக முடியுது. ஆகவே குறையும் படித்திறன். ஆகவே இங்கே படித்திறன் குறையுது. ஆனால் படித்திறன்ட வந்துட்டு திசை வந்துட்டு எங்கே கூர்ங்கோணம், அதாவது எக்ஸ்ஹெச்சோட கூர்ங்கோணம் தாக்குற ஒரு திசையில் காணப்படுது. ஆகவே ப்ளஸ் படித்திறன், ப்ளஸ் படித்திறன் குறைவடையுதுண்டா அப்போ ப்ளஸ் வேகம் என்ன செய்யணும்? குறைவடையணும். ஆகவே அமர்முடுகளுடனான இயக்கம், அமர்முடுகளுடனான இயக்கத்தை தார கிராஃப் எது? மூன்றாவது கிராஃப். அடுத்தது ஐந்தாவது கிராஃப். முதலாவது வருமா? சீரான கிராஃப் வராது. ஆறுமுடுகள் என்ன பூஜ்ஜியம் தரப்பட்டிருக்குது, அப்படி வராது. இங்கே வேகம் குறைவடையணும், வேகம் இது அதிகரிக்குது. மூன்றாவது கிராஃப், நாலாவது கிராஃப் வேகம் அதிகரிக்குது. ஆகவே அதுவும் வராது. ஆகவே 3 அல்லது 5 இது ரெண்டில் இப்போ பார்ப்போம். ரெண்டாவது துண்டை பார்ப்போம். இதில் இது ஃப்ளெட்டாக இருக்கு. அப்போ படித்திறன் பூஜ்ஜியம், படித்திறன் பூஜ்ஜியம்ண்டா வேகம் என்ன? பூஜ்ஜியம். ஆக வேகம் பூஜ்ஜியமாக காட்டுற கிராஃப் அடுத்தது ரெண்டுமே வேகம் பூஜ்ஜியமாக காட்டுறாங்க. சரி, அப்போ மூணாவது துண்டை பார்ப்போம். மூணாவதுல பாருங்க, இதில் படித்திறன் என்ன செய்யுது? இந்த கிராஃப் இது அதிகரிக்கும் படித்திறனுடைய கிராஃப். ஏற்கனவே நாங்கள் தியரி கிளாஸில் பார்த்திக்கோம், பார்க்காதாக்கள் தியரி கிளாஸை போய் பார்த்துட்டு வாங்க. ஆகவே இதில் படித்திறன் வந்துட்டு அதிகரிக்குது. ஆகவே அதிகரிக்கும் படித்திறன் ப்ளஸ் படித்திறன். ஆகவே படித்திறன் அதிகரிக்குதுன்னா வேகமும் இங்கே அதிகரிக்கணும், ப்ளஸில் அதிகரிக்கணும். ஆகவே இதை காட்டுற கிராஃப் வந்துட்டு ஐந்தாவது கிராஃப் மைனஸில் அதிகரிக்கிறது வராது. ஆகவே மூன்றாவது கிராஃப் தான் ப்ளஸில் அதிகரிக்குது. ஆக ஆன்சர் மூன்றாவது. அடுத்த வினா 2020. ஒரு நேர்கோடு வழியே செல்லும் ஒரு பொருளின் வேக நேர வரைவு உருவில் காட்டப்பட்டுள்ளது.
டி சமன் 0 தொடக்கம் டி சமன் 4 செகண்ட் வரைக்கும் பொருளின் சராசரி வேகம் யாது? ஆகவே சராசரி வேகத்தை கட்டிக்காங்க. சராசரி வேகம்ங்கிறது என்ன? இயங்கிய மொத்த தூரத்திங்கில் இந்த கிராஃபில் தனித்தனியான கிராஃபில் மொத்தமாக இயங்கிய தூரத்தை நாங்கள் அதில் மொத்த நேரத்தால் பிரித்தா வரும் சராசரி. ஆக மொத்த தூரம் வந்துட்டு முதலாவது கிராஃபில் பாருங்கள், பரப்பு என்ன, அதாவது விடி கிராஃபில் பரப்பு என்னத்தை தரும்? தூரத்தை தரும். விடி கிராஃபில் படித்திறன் ஆறுமுடுகளை தரும். ஆகவே இங்கே ஆறுமுடுகள் 0, இது சீரான கிராஃப். அப்போ இதில் மொத்த தூரம் வந்துட்டு முதலாவது பரப்பு 3 தர 3, அதில் அப்போ 3 3 9 மீட்டர் ப்ளஸ் அடுத்த பரப்பை பாருங்கள் 1 தர 1 கீழுக்கு இயங்கின மொத்த தூரம் 4 செகண்ட் காலம். ஆகவே 3 3 9 3 10 4 2.5 ms -1 என்ற வேகம். ஆகவே மூன்றாவது ஆன்சர் மிகவும் எளிமையான வினா. அடுத்த வினா 2022 புள்ளி ஏயிலிருந்து எறியப்பட்ட ஒரு பந்தின் பாதை ஏபியை உரு காட்டுகின்றது. வழித்தடையை புறக்கணிக்கலாம். ஆகவே இது எறிய பாதை. பின்வரும் கூற்றுக்களை கருதுக. ஏ பாதையின் உயர்ந்தபட்ச உயரத்தின் பந்தின் வேகம் பூஜ்ஜியமாகும். இது பிழையானது. ஏன்? நிலைக்குத்து வேகம்தான் பூஜ்ஜியம். நிலைக்குத்து வேகம்தான், அதாவது இந்த வேகம் வி என்று சொன்னால் இதில் ரெண்டு கூறுகளாக நம்ம உடைக்கலாம். We sine theta, இந்த டீட்டா கோணத்தில் எறியப்பட்டா வி கொஸ் டீட்டாண்டு. வி கொஸ் டீட்டா வந்துட்டு மாறாமல் எல்லா புள்ளிகள்லையும் காணப்படும். ஏனென்றா கிடையாக எந்த தடை விசைகளும் காணப்படாது. ஆனால் நிலைக்குத்தாக புவியீர்ப்பு விசை வந்துட்டு அமர்முடுக்குவதன் காரணமாக அமர்முடுகள் புவியீர்ப்பு ஆறுமுடுகள் அமர்முடுகளாக தொழிற்பட்டு -ஜியாக தொழிற்பட்டு ஒவ்வொரு செகண்டுக்கும் 10 ms -1ங்கிற அடிப்படையில் வேகம் குறைக்கப்பட்டு அது உயர் புள்ளியில் வேகம் பூஜ்ஜியமாக்கப்படும். இது நிலைக்குத்து வேகம் தான் பூஜ்ஜியமாக்கப்படும். கிடை வேகம் அந்த புள்ளியில் இருக்குமா? ஓம் இருக்கும். ஆகவே உயர்ந்தபட்ச உயரத்தில் வேகம் பூஜ்ஜியம் என்று சொல்றது பிழையானது. அடுத்தது பி, புள்ளி பியின் பந்தின் வேகம் புள்ளி ஏயில் உள்ள வேகத்திற்கு சமனாகும். சக்தி காக்கப்பட்டால் எங்களுக்கு தெரியும், எரிய நிலைக்குத்தாக வந்துட்டு we sign டீட்டாங்கிற பிரிப்படுத்த ஒரு கூறு அது குறைவடைந்து வி பூஜ்ஜியமாகி மீண்டும் அதே உயரத்துக்கு ஜிங்கிற ஆறுமுடுகள் காரணமாக we sign டீட்டாங்கிற பெருமானத்தை பெறும். வி வர்க்கம் சமன் யூ வர்க்கம் சக 2as. இங்கே ஆரம்ப வேகமெல்லாம் இல்லை, ஆகவே ஆறுமுடுகள் ஜி தான். ஆகவே என்ன இறுதி வேகம் என்ன, ரெண்டுமே ஒரே தூரம். ஆகவே ஆரம்ப இறுதி அரை பகுதிகளும் எரிய பாதையின் சமனான தூரங்களில் தான் எழும்பி கீழுக்கு பணியுது. ஆகவே நிலைக்குத்தாக எடுத்தோம்ன்றாலும் கிடையாக எடுத்திருந்தாலும் எஸ் வந்துட்டு ஒன்று தான். ஆகவே வேகமும் இறுதி வேகம் ஒன்றா தான் இருக்கும். இதுக்கு என்ன ஆரம்ப வேகமாக வருமோ அதான் இதுக்கு இறுதி வேகமாக வரும். ஆகவே we sign டீட்டாவில் வந்துட்டு நிலைக்குத்தாக அடிக்கும். எங்களுக்கு பல அதே மாதிரி தெரியும். மற்றது கிடை வேகம் அது மாறாது, வி கொஸ் டீட்டா தான், குறைந்து கூடாது. வி கொஸ் டீட்டா மாறாமலே எல்லா புள்ளிகளையும் காணப்படும். ஆகவே ரெண்டின் விலையிலும் வந்துட்டு ஏற்கனவே நாங்கள் பிரிப்படுத்த மாதிரி வி என்று வரப்போகுது. அப்போ இப்படி பார்த்தோம்னா எங்களுக்கு தெரியும். அப்போ இது ஏற்கனவே we cos theta கிடை வேகம் மாறாமல் இருக்கி நிலைக்குத்தான ஏற்கனவே போன we sign டீட்டாவோட பருமனுக்கு பூஜ்ஜியத்தை அடைந்து மீண்டும் ஜி காரணமாக we sine theta பழைய we sign டீட்டாவோட பெறுமதியை அடையும். ஆனால் எங்களுக்கு தெரியும் வேகமென்றால் ஒரு காவிக்கணியம், அதுக்கு என்ன இருக்கும்? காவிக்கணியம் என்றால் பருமன் இருக்கும், திசை இருக்கும். ஆகவே இங்கே எறியப்பட்ட வேகத்தின் திசை வந்துட்டு எப்படி மேல் நோக்கிய திசையில் we sine theta. ஆனால் வந்தடைகின்ற நேரத்தில் வந்துட்டு என்ன பருமன்? We sine theta கீழ் நோக்கி. ஆகவே இரண்டின் கதியும் சமன் என்று சொல்லேலும் அல்லது வேகத்தின் பருமன் சமன் என்று சொல்லேலும், ஆனால் வேகம் சமன் என்று சொல்லேலுமா? இல்லை, வேகம் சமனே இல்லை. ஏனென்றால் இங்கே திசை வந்துட்டு எதிரெதிராக காணப்படுகின்றது, வித்தியாசமான வேகங்கள். ஆகவே இங்கே வந்துட்டு குறிப்பிட்ட டீட்டா கோணத்தில் வி கோணம் இந்த கோணத்தில் இருக்கி, இப்போ டீட்டா கோணத்தில் வந்து அதே கோணத்தில் வந்து சேரும். ஆனால் வந்து சேருகின்ற திசை வேறுங்கிறதால வேகங்கள் வித்தியாசம். ஆகவே ஏயில் உள்ள வேகமும் பியில் உள்ள வேகமும் வித்தியாசமானது. இந்த கூற்று பிழையானது. ஆக ட்ரிக்கி கொஷின் பாருங்கள், எந்த அளவுக்கு நுணுக்கமாக இருக்காங்கன்னு. அப்போ நாங்கள் வேகமுங்கிற விஷயத்தை யோசிக்க இல்லாட்டி இங்கே இந்த இடத்த நாங்கள் பிழை விடுவோம். இதே இதை அடுத்த வருஷம் எப்படி போடுவாங்க? வேகத்தின் பருமன் அப்படின்ட்டு போடுவாங்க குழப்புறதுக்காக வேண்டி. சி கூற்று, புள்ளி பியின் பந்தின் இயக்கப்பாட்டு சக்தி ஏயில் உள்ள இயக்கப்பாட்டு சக்திக்கு சமம். அப்போ ஏயில் ஒரு வேகம் பியில் ஒரு வேகம், திசை தான், ஆனால் பருமன்கள் சமன். எங்களுக்கு ஹாஃப் எம்வி ஸ்கொயர்டுங்கிற இதில் போடுறது நாங்கள் என்ன பருமன்களை தான் போடுவோம். சரி, ஆனால் வேகங்களையே போட்டாலும் என்ன செஞ்சிடும்? வேகம் உதாரணமாக மறையாக காணப்பட்டீங்கன்னா மறை தர மறை என்ன செஞ்சிடும்? ப்ளஸ் ஆகிடும். ஆகவே எங்களுக்கு இது ஒரு இஷ்யூ இல்லை. கொஞ்சம் ஹாஃப் எம்வி ஸ்கொயரில் பருமன்களை தான் கவனிப்போம். பருமன்களில் வந்துட்டு ரெண்டு ஏ பருமனும் வேகத்தின் பி பருமனும் சமன். ஆகவே ஒரே இயக்கப்பாட்டு சக்தி தான் காணப்படும். ஆகவே சி கூற்று சரியானது. ஆக ஆன்சர் வந்துட்டு ரெண்டாவது சி மாத்திரம் உண்மையானது. அடுத்த வினா 2023 17வது. ஒரு பந்து கிடையுடன் 60 பாகை கோணத்தில் மேல் நோக்கி எறியப்படுகின்றது. எரியத்தின் தொடக்க இயக்கப்பாட்டு சக்தி கே எனின் பந்தின் உயர்ந்தபட்ச உயரத்தில் அதன் இயக்கப்பாட்டு சக்தி யாது? அப்போ எங்களுக்கு தெரியும் இங்கே வேகத்துக்கும் இயக்கப்பாட்டு சக்திக்கும் தான் தொடர்பெடுக்கணும். நாங்கள் ஒரு பந்தானது கிடையோட 60 பாகை சாய்வில் எறியப்படுது. ஆகவே என்ன செய்யும்? ஒரு எரியக்கத்தை ஆற்றும். இந்த எரியப்பாதைண்டா அதே உயர் புள்ளியில் வந்துட்டு நிலைக்குத்து கூறு. இப்போ இந்த வேகம் வந்துட்டு வீன்னு எடுத்தோம்னா ஆரம்ப வேகம், அதில் நிலைக்குத்து கூறு we sign 60, கிடைக்கூறு we கொஸ் 60.
என்று காணப்படும். இதில் we sign 60 என்ன செய்யும்? குறைவடைந்து குறைவடைந்து அதி உயர் புள்ளியில் வி, அதாவது we sign 60 என்ன இங்கிரும் பூஜ்ஜியமாயிரும். ஆகவே இது பூஜ்ஜியம். ஆனால் கிடை இயக்கம் காணப்படும். ஏற்கனவே எரிய பாதையில இயல்பை பற்றி செல்லக்கூடாது சொன்னேன். ஆகவே வி கொஸ் 60 காணப்படும். வி கொஸ் 60ண்டா அரை. ஆகவே V/2 காணப்படும். சரி, அப்போ இப்போ கேட்காரு தொடக்கத்தில் இயக்கப்பாட்டு சக்தி. ஆகவே தொடக்கத்தில் வேகம் என்ன? வி. இயக்கப்பாட்டு சக்தி கேக்கான சமன்பாடு ஹாஃப் எம்வி வர்க்கம். இங்கே திணிவு மாறலை, ஒரே அந்த பந்து தான். ஆகவே நாங்கள் இதை மாறலி எடுத்தோம்னா கே நேர் we Saman we வர்க்கம். இந்த தொடர்பின்படி நாங்கள் சமன்பாடு எடுக்கலாம். ஆகவே முதலாவது எடுத்தோம்னா கே இயக்கப்பாட்டு சக்தி வி வேகம் இருக்கக்கூடாது, அப்போ வி வர்க்கம். இது முதலாவது தொடர்பு. இரண்டாவது தொடர்பு எடுப்போம். நாங்கள் காண வேண்டிய K1 என்று எடுப்போம். அது நேர் we சமன். இப்போ வந்துட்டு புதிய வேகம் என்ன? V/2 விண்ட வர்க்கம். சரி, ஏன் அதி உயர் புள்ளியில் இயக்கப்பாட்டு சக்தி இயக்காங்க, அதி உயர் புள்ளியில் வேகம் வந்துட்டு கிடைக்கூறை மட்டும்தான் காணப்படும். கிடைக்கூறு இங்கே வி கொஸ் 60. சரி, இப்போ நாங்கள் இது ரெண்டாவது சமன்பாடு. ஆகவே ரெண்டின் கீழ் ஒன்றால் பிரித்தோம் என்றால் K1இன் கீழ் கே சமன், இது வர்க்கம் இல்லாமக்கினோட வி வர்க்கத்தின் கீழ் 4 அதன் கீழ் வி வர்க்கம். ஆகவே வி வர்க்கம் வி வர்க்கம் வெட்டுப்பட ஒன்றின் கீழ் 4 என்று வரும். ஆகவே K1 சமன் இந்த கே அங்கே போய் பெருக்கப்பட K/4. ஆகவே தரப்பட்ட ஆன்சரில் நாலாவது ஆன்சர். இப்படியான கேள்விகள் உண்மையிலேயே பேனைகளை யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கன்செப்டை விளங்கப்படுத்துறதுக்காக வேண்டி நான் விளங்கப்படுத்துகிறேன். ஆனால் இந்த கேள்வி எப்படி செய்கிற எங்களுக்கு தெரியும். ஆரம்ப வேகம் வி ஆமண்டா இப்போ வேகம் என்ன கிடைக்கூறு V/2 V cos 60. ஆகவே V cos V/2 ஆக மாறுதுன்றால் எங்களுக்கு தெரியும். அப்போ அரைவாசாகும் போது வேகம் அரைவாசாகும் போது அதில் வர்க்கத்தால் கே வந்துட்டு என்ன செய்யும்? குறைக்கப்படும். ஆகவே அரைவாசியோட வர்க்கம் என்ன? காவாசி. ஆகவே K/4 ஆக காணப்படும். இந்த பேனையே யூஸ் பண்ணாமல் வாயாலேயே இந்த கேள்விக்கு மார்க் பண்ணிட்டு போகணும்.